மரண அறிவித்தல். சோலை பல்லவராங்கட்டினை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்ட அமரர் கனகம்மா தங்கம் அவர்கள் பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று சுகயீனம் காரணமாக இறைபதமடைந்தார். அன்னார் பொன்னம்பலம் அவர்களின் அன்பு மனைவியும் காலம் சென்ற ஏகாம்பரம் மீனாட்சி தம்பதிகளின் பாசமிகு மகளும் காலம் சென்ற தேவகாந்தன், கமலகாந்தன், இந்திராணி மற்றும் கிளி அச்சுவேலி, யோகன், சரோ ஜெர்மனி, குமுதம், குஞ்சால், ஸ்ரீ, மாலா, நந்தா, ரஜினி, கமல் ஆகியோரின் அன்பு சகோதரியும் காலம் சென்ற பிரதீபன் பிரதி மற்றும் பிரபாகரன் பிரபா, பிரபாரூபன் ரூபா, பிரபாலினி மாலினி, பிரபாராசன் கந்தா, பிரதீபா செல்லக்கிளி, பிரபாதாசன் ராசா, திலீபன் தீபன், மேகலா தர்ஷா, ரதீபன் ஆகியோரின் அன்பு தாயும் ராசி வினோ, பிரேம் பிரதேச சபை ஊழியர் சுகிர்தன், உஷா, நிதன், தாரணி, திலீபன், சனந்தி, தர்மி ஆகியோரின் மாமியும் திசாந்தன், பிரசாந்தன், திருசாந்தன், பார்த்திபன், பானுஷா, நிஷானி, அபி, டர்சி, வினித், நல்லு, கோகுலன், அகில், கனிமதி, ஐசு, சந்தீஷ், பிரித்திகா, தனுஷ்கா, விதிர்ஸ்கா, யதுர்ஷன், அச்சு, தமிழ், தர்விகன் ஆகியோரின் பேத்தியும் மகிழ்ஜனின் பூட்டியும் ஆவார்.
பானு,
அன்னாரது இறுதி கிரியைகள் அன்னாரது இல்லத்தில் இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை காலை பத்து மணி அளவில் நடைபெற்று அன்னாரது இல்லத்திலிருந்து எடுத்துச் செல்லப்பட்டு பல்லவராயன்கட்டு இந்து மயானத்தில் தகனம் செய்யப்படும் என்பதனை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரையும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். தகவல் குடும்பத்தினர்.